செல்லக்குட்டிங்களா, திருக்குறள் படிக்க ரெடி ஆயிட்டீங்களா? வாங்க படிக்கலாம். திருக்குறள் அதிகாரம் ஒன்று, கடவுள் வாழ்த்து. குறள் எண் மூன்று. மலர்மிசை ஏங்கினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீண்டு வாழ்வார். மறுபடியும் சொல்கிறேன், சொல்லுங்க. மலர்மிசை ஏங்கினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீண்டு வாழ்வார். இந்த குறளுடைய பொருளை பார்க்கலாம். மலர் போன்ற மனதில் குடியிருக்கும் இறைவனின் திருவடிகளை சேர்ந்தவர்களே பூமியில் நெடுநாள் வாழ்வார் என்பது இந்த குறளுடைய பொருள். மலர் மிசை அப்படிங்கிறது மலர் போன்ற மனதை உடைய, மனதில் குடியிருப்பவர் இறைவன். அவருடைய மானடி சேர்ந்தார் திருவடிகளை சேர்ந்தவர்களே நிலமிசை இந்த பூமியில் நீண்டு வாழ்வார். நீண்டு அப்படிங்கிறது நெடுங்காலம் வாழ்வார் என்பது பொருள். திருக்குறள் இன்னொரு தடவை சொல்லுங்க. மலர்மிசை ஏங்கினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீண்டு வாழ்வார். Thank you குட்டீஸ்.